ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பாலக்கீரையை பறித்து பொரியல் தாங்க பண்ண போகிறோம். இதுதாங்க அந்த பாலக்கீரை. இது வந்து நாங்கள் பாலக்கீரைன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சால். இது வந்து நம்ம பறிச்சோம்னா பால் வருங்க. பாருங்கள், நல்லா பத் வெள்ளை கலரில் இங்கே பாருங்கள், இது போல் நம்மளுக்கு வந்து பால் வருங்க இதில். அதனால் வந்து இது பாலக்கீரைன்னு தான் நாங்கள் சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைகள் பால் ஊட்டும் தாய்மார்கள் வந்து இது வந்து சாப்பிட்டா பால் நல்லா வந்து சுரக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அயன் கண்டென்ட்டும் கால்சியமும் மிகுந்திருக்குங்க இதில். இது நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து வந்திருக்குங்க. அதை பறித்து நம்ம எப்படி இப்போ பொரியல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாம் இந்த மாதிரி பறித்து எடுத்து வச்சுக்கிறேங்க நான். பாருங்கள், இப்படி வேரோட நம்ம பறிச்சுட்டு இதை இப்போ எடுத்துக்கலாங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரியல் பண்ணலாங்க, சாம்பாரில் போடலாம், எல்லாமே பண்ணலாங்க. பாருங்கள், இங்கேயும் நம்மளுக்கு நல்லா கொழு கொழுன்னு வந்திருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் கீரை வளர்த்து அதுலேருந்து பறித்து நம்ம செஞ்சு சாப்பிட்றதே ஒரு தனி ஒரு ருசி தாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பறித்து எடுத்தாச்சுங்க. பால் பாருங்கள் எப்படி நம்மளுக்கு அப்படியே சொட்டு சொட்டாக கொஞ்ச நேரத்தில் வருங்க. அதுலேருந்து பாருங்கள், அதனோட தண்டு பகுதியிலிருந்து எப்படி பால் வடிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு வெள்ளை கலரில் பார்த்திங்களா, நல்லா தெரியுங்க. பாருங்கள், இப்போ நம்ம கையில் வச்சு காமிக்கிறோம் பாருங்கள். பாருங்கள் எப்படி பால் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு இவ்வளோ கீரை கிடச்சிருக்குங்க. இதை கழுவி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம பொடுசாக அதை நறுக்கிக்கலாங்க. நம்ம பொடுசாக நறுக்கி பொரியல் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. சாம்பார் சாதம், பருப்பு சாதம், ஃப்ரைட் ரைஸு, எல்லா ரச சாதம் எல்லாத்தோடையும் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா காம்பினேஷனாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது போல் எல்லா கீரையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. எதுக்காக நான் இந்த கீரை பறிக்கிறப்ப அந்த பால் வரதெல்லாம் காட்டின அப்படின்னா, இது போல் நிறைய இலைகள்லாம் வேறு மாதிரி செடிகள்லாம் முளைக்குங்க. அதையெல்லாம் எடுத்து சாப்பிட்றக்கூடாதுங்க. அதுக்காக அவ்வளோ தெளிவாக நான் வந்து காட்டினேங்க. இப்போது அடுப்பில் ஒரு வாணலி வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதை நம்ம தாளிச்சுக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இதை ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு நமக்கு வதங்கினாலே போதுங்க. அதுக்கப்புறமா இந்த கீரையை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த கீரை எல்லா கீரையிலையும் அரைக்கீரை, சிறுகீரை எல்லா கீரையிலும் இருக்கிற ஸ்மெல் மாதிரி தான் இது இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக எந்த ஸ்மெல்லும் வராதுங்க. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு நிமிஷம் இதை கலந்து விட்டோம்னா கீரை வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக சுண்டி வந்துருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உப்பு சேர்க்கணுங்க. ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா கீரை நிறைய இருக்கிற மாதிரி தெரியுங்க. அதனால் உப்பு அதிகமாக போயிடும். ஒரு நிமிஷம் நம்ம வந்து இதை வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ கீரை நம்மளுக்கு நல்லா சுண்டி வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவு சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இன்னுமே வந்து உப்பு சேர்த்து முன்னாடி நம்மளுக்கு இன்னும் தண்ணி விட்டு இன்னுமே நம்மளுக்கு வதங்கி சுண்டி வருங்க. இந்த கீரை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. இப்போ தட்டு வச்சு நம்ம சிம்மில் வச்சு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. இப்போ மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்கும் போல் இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சுவைக்கேற்ப மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கேற்ப உங்கள் மிளகாய் பொடி எப்படி இருக்குமோ அதை பொறுத்து சேர்த்துக்காங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு கீரை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பச்சை கலர் மாறாமல் கீரையும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது நம்ம துருவி வச்சுக்கிற தேங்காய் துருவலை பூ போல் மேலே தூவிட்டு அப்படி தட்டு வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. ஒரு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு மணம் வந்து ஃப்ளேவர் வந்து அப்படி வருதுங்குது. இன் எப்போ சாப்பிட்லாம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு அதில் ஒரு ஃப்ளேவர் வருங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான பால் கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம சூடான சாதத்தோட சாம்பாரும் சாதத்தோடையும் நம்ம பரிமாறிக்கலாங்க. சாம்பார் சாதத்தோட சைட் டிஷ்ஷாக அந்த கீரை வச்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.